ஆ, என்ன பண்ற?
என்ன என்ன பண்றான்? சமைச்சுன்னு தானே
புரியல. ஏன் கேஸ் ஒன்று கேஸ் ஒன்று ஆச்சு.
சமைச்சுன்னு தானே இருக்கிறேன். சமைச்சு இருக்கு, நல்லா பண்ணணும்.
ஆ,
அது எப்படியும் நாளைக்கு நாளான்னைக்கு காலியாயிடும்.
ஓட்டு சாப்பிட்டு எப்படி கேக்குது?
நீ என்ன இவ்வளோ நேரம்?
உன் காலைல ஆறு மணி போல லேட்டாக தான் வருவேன். நீங்கள்
நீ கிளம்பி எத்த எப்பயோ கிளம்பிட்ட.
எப்போ கிளம்புனாங்க?
ஆ, பத்து நிமிஷத்துக்கு மேல எப்ப இருபது நிமிஷம் ஆகுது நீ கிளம்பி.
எவ்வளோ குட்டி நான் கிளம்புங்க.
நான் அவருக்கு எப்பயோ நான் போட்டேன். எங்க இவ்வளோ நேரம் வண்டியில?
பானிபூரி வாங்கி, பானிபூரி கேட்டிய வாங்கி வரத்தா அப்படின்னு. ஆ, இல்லை பக்கா ஆமா, வாயா.
ஆயா வராங்க,
ஆயா வராங்க. இல்லை இல்லை, அங்கே இல்லை. அம்மா ஆயா வராங்க.
அவங்க ஒண்ணுக்கும் மேல வாப்படி.
ஒண்ணும்
நீ மதிக்க மாட்டேன். சாயந்தரம் கூட கால் வலிக்குமா? சாயந்தரம் போட்டு வாக்குறா. அந்த பாட்டு எப்படி கண்டுபிடிச்சு தெரியல. அங்க பத்துக்குன்னு அதை காட்டுது சாயல பாட்டுல.
ம்.
நான் தப்பா தூக்குறேன்.
அந்த தண்ணி மொண்டு வச்சுட்டு குளிடா. துணி பாதி மொண்டா தான் கிளம்ப முடியும்.
மம்மு சார் போண்டா போ. ஆயா ஒரு மம்மு சார் போ. போ. ஆயா மம்மு குளிச்சா?
சுட்டுன்னு இருக்கு.
ஆ,
சுட்டுன்னு இருக்கு.
நான் அப்பா குளிச்சுட்டு வரேன். நீ போய் மம்மு சார் போ, அப்பா குளிச்சுட்டு வரேன்.
இந்த அணுகுல எடுத்து தண்ணி இது அழகா மொண்டி விடு. அவன் உள்ள குறையாண்ட ஊத்து, பாத்ரூம்ல குறையா இருக்குது பாரு உள்ள இருக்குதா? அதில் ஊற்றி டபுள் ஊற்றி அது மட்டும் அதுதான் கொஞ்சம் நான் குளிக்கலான்னு போட்டேன். ஏய் துணி மொள்ளாத தண்ணி குண்டால ஆடி இருக்குமா தண்ணி?
இல்ல இல்ல, சூடாதான் இருக்கு.
அப்பா குளிச்சுட்டு வரேன் போ. நீ மம்மு சார் போ, வாங்கி தூக்குறேன். ஆமா, இருட்டில் என்ன பண்ணுகிறீங்க? ஃபோனை வச்சுக்கினே.
ஊத்து ஜட்டில தண்ணி ரெடி.
அம்மா மிளகாத்தூள் இல்லையாம்மா? மா.
இட்டுக்கு போய் வரையுது வரையுது.
ஆமா.
வர வர பிரியாணி என்ன தண்ணி நீ ஊத்துற ஜட்டில பாயில உட்காந்து.
பத்து குச்சி போட்டால் தான் ஆடுவாங்க, என்ன அமுச்சு போட முடியும்? எத்தனை வாங்கிருக்கிறோம்? எல்லாம் ஒன்று ஒன்று முப்பது ரூபா, நாற்பது ரூபா, முப்பது ரூபா. ஆ, மூணு வாங்கிருக்கோம். ஒன்று கூட ஆகாதே இல்லை. எல்லாமே
என்னப்பா இங்கேயே வாசப்படியே வந்த? போ உள்ள போ. அம்மா வரப்போ உள்ள போங்க. போடா. அந்த துண்டை எடுத்துட்டு வந்து அங்க படுக்கலாமா? போ உள்ள போ. போ சாமி.
இரு, வாட்சி இரு.
சொன்னா கேட்கணும். உள்ள போங்க.
குழம்பு போடுமாடா? குழம்பு போடுமா?
மணி உள்ள போ.
மாலை போட்டு ஒன்று போட்டு. ஏய், கையை வச்சு ஒன்று துணி யாரும் எடுத்துக்க மாட்டாங்க.
மணி உள்ள போத்தாங்க. சொன்னா கேட்கணும். வந்து உள்ள போ. போ சாமி உள்ள போப்பா. சொன்னா கேட்கணும். போங்க உள்ள போங்க. மணி நல்ல பிள்ளை இல்ல, உள்ள போ. என்னம்மா இந்த வாரம் இரு, சேனல் மாறிச்சா? வர இரு, வர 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 இரு, வரையா வர இரு.
சாப்பிட்டியா? ஆ, மூணு பக்கம் வாங்கிருக்கோம். ஒன்று ஒன்று முப்பது ரூபாய். ஆ, பொரி ஒன்றுன்னா என்னது? இந்தா ஏன் சாப்பிடு. சாப்பிட்டியா?
நீ கேட்டுக்க மாட்டியா? ஏன் உனக்கு வேணாம்?
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வெளியில் குழம்பு வைக்கலான்ட்டு கேஸ் தீர்ந்து மாதிரி இருக்குது. அதனால் வெளியில் பண்ணலான்னு சொல்லிட்டு பண்ணிகிட்ருக்கேன். எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? ஒர்க்கு முடிஞ்சாச்சா? எல்லோரும் வீட்டுக்கு போயாச்சா? இன்றைக்கி வெளியில் தான் சமையல். நீங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க எல்லோரும்? ரொம்ப நாள் ஆச்சு லைவு கூட போடுறதில்ல. நிறைய எப்படி சொல்கிறது, கவலை, டென்ஷன், வேலை எல்லாம் இருக்கிறதுனால வீடியோ சும்மா ஷார்ட் வீடியோ மட்டும்தான் போட்டுட்ருக்கேன். எதுவும் போடலை. சரி சும்மா போடலாமேண்டு லைவ் போட்டுறேன். எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? யாரும் பார்க்குறீங்க, மெசேஜ் பண்ணுறதில்ல.
அதான் குடிக்கிறேன்.
போ உள்ளே போ மணி, உள்ளே போ.
குடிக்கிறேன். ஏய், இங்க குடிக்கிறேன்.
என்ன பண்ணுற மணி? என்ன பண்ணுற? கால் வலிக்குமா வலிக்காதா?
அதை போட்டு மூட வச்சுக்க.
எதுக்கு?
குட்டி போடு.
ஏன் வலிக்குமா வலிக்காதா?
ஓட்ட கிளியா? ஏய், நான் சொல்றது உனக்கு புரியுதா இல்லையா? காலை எது புரிய இறங்கும் அப்படியே போட்டா எப்படி அது? தூசு எதுக்கு போட்டு வச்சுக்கிறான்? எடுத்து வாயில போடு.